Parasara YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன் பேசுகிறேன். பாஜக தலைவர் அண்ணாமலையோட பூர்வீக வீட்டுக்கு காணும் பொங்கல் அன்று போகக்கூடிய ஒரு பாக்கியம், ஐயாவை சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியம், அண்ணாமலை ஐயாவை முதல் முறையாக சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு ஏற்படுத்தியது. அந்த ஏற்படுத்திய ஒரு உண்மையான ஒரு நிகழ்வை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன் நண்பர்களை. எங்களோட நண்பர்கள் மூலிமா, குழு மூலியமாக நாங்கள் வந்து அவரை போய் சந்திக்க போயிருந்தோம். அவரை சந்தித்ததில் எங்களுக்கு ஒரு அவரை பார்த்ததில் ஒரு மன திருப்தி, மன சந்தோஷமும் அங்கே அடைந்தோம். எங்களிடத்தில் நல்லா, ஏன்னா ஒரு தலைவரை பார்த்தா நமக்கு பார்த்தோன்னா அவங்க துரத்தி விட்ருவாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இவர் வந்து எங்களை உட்கார வச்சு நல்லா ஒரு பாஞ்சு நிமிஷம் பக்கம் எங்கள் கூட உட்காந்து பேசுகிறாரு. எங்களோட கருத்துக்களை எல்லாம் கேட்டு உள்வாங்கினார். அவரோட ஊர், பிறந்த வீர் ஊர் என்று சொல்லக்கூடியது கரூர் மாவட்டத்தில் சின்னதாராபுரம் அருகில் தொட்டப்பட்டி கிராமத்தில் உள்ளது. அந்த கரெக்டாக காப்பரமத்திலிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தான். ஒரு வீடும் அங்கே தான் இருக்குது, அவங்களோட தோட்டமும் அங்கே தான் இருக்குது. அங்கே வந்து வருட வருட ஒரு முறை அவர் வந்து வந்துடுவார் அங்கே சாமி கும்பிடாதுக்கு. அதாவது அந்த மண்ணில் மண்ணில் இந்த மண்ணில் பிறந்த மைந்தர் என்ற ஒரு சொல்லக்கூடியது, இந்த மண்ணை மதிக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்கக்கூடியது, மண்ணை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதராக அண்ணாமலை ஐயா ஐயா அவர்கள் இருக்கிறார் என்று சொல்வதில் பெருமையாக இருக்குது. ஏன்னா அவர் அந்த மண்ணுக்கு பூஜை செஞ்ச ஒரு விதமும், அங்கே இருக்கிற ஜீவராசிகளுக்கு மாடு ஆடு கோழி எல்லாத்துக்கும் அவர் பூஜை செஞ்ச விதமும் பார்க்கும்போது, அதை உள்ளார்ந்து அதை கவனிக்கும் போது அவர் அது மேலே வச்சிருக்கிற ஒரு பற்றும், அதே மாதிரி நம்ம பூமி மேலே வச்சிருக்கிற ஒரு பற்றும், தமிழகத்தோட ஒரு கலாச்சாரம் அழிஞ்சு விடக்கூடாது என்பதை அவர் மூலிமா நம்ம வந்து எடுத்துக்காட்டாக அவர் உதாரணத்துக்கு இருக்கிறார் என்று பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. ஒரு பெரிய தலைவர், அவருக்கெல்லாம் நேரம் கிடைக்காது. இதை வந்து அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக ஒதுக்கிட்டு, அதாவது காணும் பொங்கல் அன்று பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தை பிறந்தால் வழி பிறக்கிற மாதிரி அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்வழி பிறந்த மாதிரி ஐயாவை பார்க்குறதுக்கு நிறைய கூட்டங்கள். அந்த அவர் வந்து ஒரு கட்சி மீட்டிங் இல்லாமல் ஒரு சொந்த பந்தத்துக்கு மட்டும் அழைச்சிருந்தார். அதுக்கு வந்து நிறையா அவங்க வந்து எல்லாம் பாசத்தோடவும் அன்போடவும் பண்போடவும் வந்தவங்களை உபசரிக்கக்கூடிய ஒரு அனுசரணை பேசக்கூடிய தன்மையும், ஒரு மனிதரை எப்படி நேசிக்கணும் என்பதை ஒரு விஷயத்தெல்லாம் அவ அவர் வந்து இந்த அளவுக்கு இருக்கும்போது எப்படியெல்லாம் அவருக்கு த இந்த குறுகிய காலத்தில் வளர்ந்தார் என்று பார்க்கும்போது, அவரை ஒரு முறை நேரில் பார்க்குறவங்க யார் பார்த்தாலும் அவரிடத்தில் அவர் அடிக்ட் ஆயிடுவாங்க. அவரோட பேச்சுக்கும் சரி, அவரோட பாசத்துக்கும் சரி, அவரோட அன்புக்கும் சரி கட்டுப்பட்டுருவாங்க. அப்படிங்கிற ஒரு தன்மை அவரிடத்தில் நான் முதல் முறையாக பார்த்தபோது அவர், ஏன்னா அவர் ஜாதகத்தை நான் பார்த்துருக்கிறேன், அவர் ஜாதகத்தில் பலன் சொல்லியிருக்கிறேன், அவர் ஜாதகப்படி எப்படி நடக்குங்கிற நிகழ்வு இந்த ப யூடியூப் சேனலோட பதிவு செஞ்சுருக்கிறேன். இருந்தாலும் ஒரு தைரியமான ஒரு மனிதர், பொது சமுதாயத்திலும் சரி அனைத்து விஷயத்திலும் ஒரு தைரியமாக முடிவு முடிவெடுக்கக்கூடிய ஒரு தன்மை உடையவர், சுயமாக சிந்திக்கும் ஆற்றல் உடையவராக இருப்பார். அவரோட நேர்மையான தன்மையும் அவரோட ஜாதகத்தில் அதிக அளவில் இருக்குது. அவருக்கு வந்து எதிர்ப்பு நிலைகள் அதிகமாக இருக்கும். எப்பொழுதுமே ஒரு நேர்மையாக இருந்துட்டாவே ஒரு மனிதன் வந்து இந்த சமுதாயத்தில் வாழ்வது ரொம்ப பெரிய விஷயம் அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கார். இருந்தாலும் அதெல்லாம் முறியடித்து கொண்டு அவர் வந்து ஜெயித்து கொண்டு வந்துட்டுருக்கார். அப்படிங்கும்போது இதெல்லாம் எதனாலன்னா இந்த தமிழோட ஒரு கலாச்சாரம், பண்பாடு, அவர் அந்த இடத்துக்கு பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு வியப்பாக இருந்துச்சு. ஏன்னா அங்கேருந்து மதுரையிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, எங்களுக்கு மாடு இன்னும் அனுப்பலைங்க, நீங்கள் மாடு அனுப்பிச்சி விடுனாங்க, மாடு இன்னும் கொடுங்க அப்படிங்கிறாங்க. அந்த மாடு யார், இவர் வந்து மாடு நான் கொடுக்குறதில்ல, அந்த மாடை ஒழுங்காக பராமரிக்கிறவங்களுக்கு மட்டும் தான் கொடுப்பேன் அப்படிங்கிறார். அந்த அந்த மாட்டை கொடுக்குறது கூட அது தகுந்த ஆளுகிட்ட தான் கொடுக்கணுங்கிற ஒரு நிலைப்பாடு அந்த இடத்துல சொல்கிறாருன்னு வச்சுங்களேன். அது மாதிரி இந்த மண்ணையும் இந்த மக்களையும் ஒரு நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல தலைவரை சந்தித்த ஒரு தருணம் காணும் பொங்கல் அன்று எங்களோட நண்பர்களோடு போயிட்டு அவரை சந்திக்கும்போது பேசும்போது எங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி, மன நிறைவையும் கொடுத்துச்சு. இந்த மாதிரி ஒரு அற்புத தலைவரை, அதாவது அவர் வந்து எந்த ஒரு அரசியல் பதவிக்குன்னு வராமல் இருந்தாலும் அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழகத்தை அவர் வந்து குறுகிய காலத்தில் தன்வசப்படுத்தியவர். அப்படிங்கும்போது அது எதனால் படுத்தியிருக்காருன்னா அவரோட செயல்பாடுகள் முறையாகத்தான் படுத்தியிருக்கார் என்று சொல்ல வேண்டும். அவரோட செயல்பாடுகள், அவரை சந்திக்கக்கூடிய ஒரு ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு நாளும் அவர்கிட்ட ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு நாளில் அவர் வந்து அவர் இடத்துல இழுத்துக்கிறார் என்ற ஒரு வைப்ரேஷன் அவர்கிட்ட இருக்குது, வசீகரத்தன்மை அவர்கிட்ட இருக்குது. நல்ல ஒரு குணவான் என்று சொல்லலாம், நல்ல மனிதர் அப்படிங்கிற ஒரு தன்மை அவரை நேரில் பார்த்து பேசினதுக்கப்புறம்தான் எனக்கு அது புரிஞ்சுது. அதே மாதிரி அந்த ஒரு நிகழ்வு எல்லாம் இந்த பராசர யூடியூப் வழியாக அந்த ஃபோட்டோஸ், வீடியோஸ், அவர் சாமி, அதாவது அந்த பூமியை வணங்கின விதமும், அந்த மாடுகளை வணங்கின விதமும், மாடுகளுக்கு பூஜை பண்ணி அதுக்கு உணவளித்த விதமும் பார்க்கும்போது ஒரு மெய் சிலிர்த்து போனேன். எல்லாமே அவரே செஞ்சார். அதெல்லாம் செ பார்க்கும்போது நமக்கு ஒரு வியப்பாக இருந்துச்சு. அதை பார்க்கும் ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்தது. இந்த காணும் பொங்கல் ஐயாவை போய் கா அந்த பார்த்துட்டு வந்த ஒரு மன திருப்தி, மன நிறைவு எனக்கு ஏற்படுத்ததை இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக பதிவிடுகிற நண்பர்களை அனைவரும் பாருங்கள். உண்மையான ஒரு நிகழ்வை எப்பொழுதும் பராசர மணிமன்றத்தில் பதிவிடுவேன். ஜாதகத்தை அதிகமாக பதிவிட்டிருக்கிறேன். இவர் உண்மையான ஒரு மனிதரை ஒரு நேரில் பார்த்ததனால், அவர் ஒரு பிரபலமான ஒரு ஆளாக இருக்கிறனால எனக்கு ஒரு சந்தோஷம். அதனால் இந்த சேனல் பதிவிடுகிற நண்பர்கள் அனைவரும் பார்த்துட்டு தங்களோட கருத்தையும் லைக்கையும் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.
ஐயாவோட அருகில் நின்று நாங்கள் வந்து ஃபோட்டோவில் எடுக்கும்போது எந்த ஒரு கூச்ச சுபாவமும் இல்லாமல், வாங்க தாராளமாக எடுத்துக்கலாம், வாங்க நல்லா எடுத்துக்குங்க, நல்லா பேசுங்க, செல்ஃபி எடுங்க அப்படின்னு அவங்க வந்ததுக்கு எங்களை ஒரு மன மகிழ்ச்சி, மன சந்தோஷம் அடைய செய்தார். அதனால் அவர்கிட்ட வந்து அவரை பார்த்ததும் அவரை சந்தித்ததும் எங்களுக்கு ஒரு அன்றைய காணும் பொங்கல் அன்று ஒரு மன நிறைவு, மன சந்தோஷத்தையும் கொடுத்தது. வந்தவர்களுக்கு எல்லாமே உபசரிப்பு நல்லாவே செய்திருந்தார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை ஐயா வீட்டுக்கு வந்தபோது கரூர் மாவட்டம் சின்னதாராபுரம் வட்டம் தொட்டப்பட்டி கிராமத்தில் அவர் சொந்த பூர்வீக வீட்டுக்கு வந்தபோது அவரிடத்தில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் அனைத்தும் இந்த பராசர யூடியூப் சேனலிலே பதிவிட்டிருக்கிற நண்பர்களே அனைவரும் பார்த்து தங்களுடைய கருத்தை பதிவிடுங்கள்.
ஐயாவோட அருகில் நின்று நாங்கள் வந்து ஃபோட்டோவில் எடுக்கும்போது எந்த ஒரு கூச்ச சுபாவமும் இல்லாமல், வாங்க தாராளமாக எடுத்துக்கலாம், வாங்க நல்லா எடுத்துக்குங்க, நல்லா பேசுங்க, செல்ஃபி எடுங்க அப்படின்னு அவங்க வந்ததுக்கு எங்களை ஒரு மன மகிழ்ச்சி, மன சந்தோஷம் அடைய செய்தார்.